வணக்கம். இன்றைக்கு என்னன்னு பார்த்தீங்கன்னா ஜாதகத்தை பற்றி. அதாவது ஜோதிடர்கள் வந்து எந்த ஒரு காரணமும் இல்லாமல் பரிகாரம் சொல்றது கிடையாது. இது இன்னமும் நிறைய பேருக்கு சொல்றது இல்லை. அவங்களுக்கு என்ன, அவங்க பாட்டுக்கு இஷ்டத்துக்கு சொல்றாங்க அப்படின்ற மாதிரி நினைக்கிறீங்க. பட் அப்படி நினைக்காதீங்க. அவங்க ஒரு பரிகாரம் சொல்றாங்கன்னா கண்டிப்பா அந்த பாதிப்புலேருந்து நீங்க கொஞ்சமாவது விடுபடலாம் அப்படிங்கிறதுக்காக தான் அந்த பரிகாரம் சொல்றாங்க. இப்போ ஒரு ஜாதகத்துல மூத்த சகோதர ஸ்தானத்துல போய் ராகுவும் சனி பகவானும் இருக்காருன்னா அப்ப அந்த மூத்த சகோதர ஸ்தானத்துக்கு கண்டிப்பா பிரச்சனை வரும். ஆயுளுக்கே பிரச்சனையா அப்படின்னு பாத்தீங்கன்னா அவங்களுடைய ஆயுள் ஸ்தான பலமா இருந்தா பிரச்சனை கிடையாது. பட் இந்த பையனுக்கு ராகு திசையோ சனி திசையோ நடக்குங்கும் போது மூத்த சகோதரர் பாதிக்கும். கரெக்டா சனி திசை ஆரம்பிச்சு 1 மந்த்து கூட ஆகல, அவங்களுக்கு ஃபிக்ஸ் வந்துருச்சு. ஸோ நரம்பு சம்பந்தமான பிரச்சனை. இதை நான் எப்பன்னா ஒரு 3 மந்த்துக்கு முன்னாடி ஜாதகம் பார்க்க வரும்போதே நான் சொன்னேன். ஸோ வந்து இந்த பையனை வந்து தத்து கொடுத்து வளர்த்து பரிகாரம் செஞ்சு கொஞ்சம் வந்து கோபத்தை தணிக்கிற மாதிரி பண்ணுங்க, பிரித்து வைங்க அப்படின்னு சொல்லிட்டு. அவங்க என்ன பண்ணிட்டாங்க, டைம் இருக்கு எப்போ வேணாலும் செஞ்சுக்கலாம் அப்படின்னுட்டு இருந்துட்டாங்க. செஞ்சா இந்த மாதிரி நடக்காம இருந்திருக்குமா அப்படின்னா கண்டிப்பா. ஏன்னா விதின்னு ஒன்று இருந்தா விதி விலக்குன்றது உண்டு. அதனாலதான் அந்த காலத்துல இருந்து அந்த தத்து கொடுக்கிற முறைகளை செஞ்சிருக்காங்க. ஸோ தாய் தந்தை அந்த குழந்தையோட கிரக அவங்க லக்னாதிபதி இவங்கெல்லாம் மறைவு ஸ்தானத்துல இருந்தாங்கன்னா இந்த பரிகாரத்தை சொல்றாங்க. ஆனா இதை இன்னமும் சில பேர் புரிஞ்சுக்க மாட்டேன்றீங்க. ஸோ அந்த மாதிரி இருந்தா தயவு செய்து பரிகாரம் செய்யுங்க. யாருக்கும் எந்த அளவுக்கும் பெருசா பாதிக்காம நம்ம காப்பாத்திக்கலாம். நன்றி.